வெற்றி ஒரு பயணம், அதை நிலையாகவும் பொறுமையாகவும் மேற்கொள்வதே உண்மையான முன்னேற்றம். இந்த கோட் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? Yes, it's none other than from Warren Buffett. Friends, today we dive into the legendary life of the Oracle of Omaha. வேற யாரும் இல்ல, Warren Buffett. அவரோட ஃபினான்ஷியல் விஸ்டம் வந்து shaped the global markets like anything. And his recent decision to step down as C E O of Berkshire Hathaway marks the end of the era. But what is next? வாங்க பார்க்கலாம். A financial genius. முதலீட்டு உலகத்துல one name stands taller than time itself அப்படின்னா it's none other than Warren Buffett. Our Berkshire Hathaway ஒரு போராடி கொண்டிருந்த டெக்ஸ்டைல் நிறுவனத்தை மீட்டு குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் பவர்ஸா மாத்தினார். அதாவது உலகளாவிய முதலீட்டு மாபெரும் வலுவான நிறுவனமாக மாத்தினார். அவரோட தொலைநோக்கு சிந்தனை, செல்ஃப் டிசிப்ளின், அதாவது நிதி ஒழுங்குமுறை மற்றும் தரமான முதலீட்டு முடிவுகள் பெர்க்ஷயரை ஒரு வரலாற்று சாதனையாக உயர்த்தியதுன்னா அது மிகையே இல்லைங்க. சரி, இன்னைக்கு என்ன நியூஸ்? அவரோட சில கோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, buy wonderful businesses at fair prices, not fair businesses at wonderful prices. இன்னொரு கோட்டை கூட நம்ம வந்து I want to recall here. முதலீடு என்பது தீர்மானங்கள் மூலம் கட்டமைக்கப்பட்ட ஒரு விளையாட்டு. Buffett journey proves that long term thinking மற்றும் பொறுமையே வெற்றிக்கான தகுதிகள். பிரபல செய்தி என்ன? Warren Buffett கடந்த அறுபது வருஷமா Berkshire Hathaway-ஓட சிஇஓவா இருந்தவர். May third twenty twenty five அன்னைக்கு அவரோட ரிட்டையர்மெண்ட்டை Berkshire Hathaway annual share holder meeting அப்போ, அதாவது ஒமஹா நெப்ரஸ்கால நடந்த மீட்டிங் அப்போ, thousands and thousands of investors and business leaders முன்னிலையில இந்த அறிவிப்பை அவர் அறிவிச்சார். கரண்ட் அவரோட ஏஜ் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபோர். Greg Abel பஃபட்டோட ட்ரஸ்டட் டெபுட்டி, அவர் தான் பெர்க்ஷயரோட Berkshire Hathaway-ஓட புது சிஇஓவா வந்து பொறுப்பேற்கிறாரு. But our continue to operate with Buffett investment principle படியும் அப்புறம் லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி படியும் அவர் continue to grow the organisation. பஃபட்டோட retirement புதிய சகாப்தத்தை உருவாக்குது. அது மட்டும் இல்ல, அவரோட நீண்ட கால முதலீடு திட்டங்கள் மற்றும் தொலைநோக்கு சிந்தனை இன்னும் முதலீட்டாளர்களை வழிநடத்தும். அது மட்டும் இல்லாம பெர்க்ஷயரையும் ஷேப் பண்ண தொடர்ந்துட்டே இருக்கும். வாரன் பஃபட்ஸோட childhood and early signs of brilliance. Imagine ஒரு சின்ன பையன் நெப்ரஸ்கால ஸ்டோரி புக்ஸ் படிக்கிற ஏஜ்ல ஃபினான்ஷியல் புக்ஸ் படிக்கிறாரு அப்படின்னா அவர் வேற யாரா இருக்கும்? அவர் தான் நம்மளோட Warren Buffett. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிறந்த Warren Buffett சின்ன வயசுலயே இன்வெஸ்டிங்ல பிரில்லியன்ஸ் காட்டினார். அது மட்டும் இல்லைங்க, பதினோரு வயசுல இருந்தேவும் அவரோட முதல் ஸ்டாக்கை வாங்க ஆரம்பிச்சார். பதினாறு வயசுல அவரோட முதல் டாக்ஸ் ரிட்டர்னையும் ஃபைல் செஞ்சார். அவரது அப்பா ஹாவர்ட் பஃபட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரேடர் மற்றும் பொலிட்டிஷியனும் கூட. பஃபட் அவர் அப்பாவோட பார்த்து இன்ஸ்பயர் ஆகி யூனிவர்சிட்டி ஆஃப் நெப்ரஸ்கால பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சார். அதுக்கப்புறம் எம்எஸ் இன் எக்கனாமிக்ஸ் படிச்சு கொலம்பியா யூனிவர்சிட்டியில படிச்சு முடிச்சார்.
பெஞ்சமின் கிரஹாம் கிட்ட அவர் value investing கற்றுக்கிட்டார். கிரஹமோட value investing கோட்பாடு பஃபட்டோட முதலீட்டு வாழ்க்கையை கம்ப்ளீட்லி சேஞ்ச் பண்ணுச்சு. நிலையான தரமான நிறுவனங்களை குறைந்த விலையில் வாங்கி நீண்ட காலம் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் கிரகமோட போதனையா இருந்துச்சு. பஃபட் இதை தன் வாழ்க்கை முழுவதும் கம்ப்ளீட்டா அடாப்ட் பண்ணி அடேர் பண்ணார். இதனால அவரோட Berkshire Hathaway பெரிய அளவில் வந்து அவரால் வந்து க்ரோ பண்ண முடிஞ்சிச்சு. பஃபட் கிரகமோட புத்தகமான த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர், இது ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் புக்காக வந்து அவர் கருதினார். இப்போ நீங்கள் யாராவது வேல்யூ இன்வெஸ்டிங்கை கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது உண்மையிலேயே ஒரு great book, The Intelligent Investor. Buffett's investment philosophy key takeaways. என்ன பஃபட் கிட்டேருந்து நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னா நாலு விஷயங்கள். value investing, அதாவது buy business that have a strong fundamentals and hold them for years. ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து அடிப்படை எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக இருந்த பொழுதுல நீங்கள் அந்த ஸ்டாக்கையோ அந்த ஷேரையோ நீங்கள் வாங்கி நீண்ட நாள் நீங்கள் வச்சுக்கலாம். Number two, patience wins. அதாவது ஆப்வியஸாக பொறுமையே கடலினும் பெரிதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் பஃபட்டும் சொல்கிறார். Don't chase trends, stay invested long term. மூணாவது பார்த்தீங்கன்னா financial discipline. Focus on saving, reinvesting and decision making. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா invest in what you understand. Buffett avoids complex investments and focus on business he can analyse deeply. For example, ஒரு பேஸ்ட் நம்ம வந்து டெய்லி ப்ரஷ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கம்பெனி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும்னா நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னொரு இது, ஒரு காஃபி குடிக்கிறீங்க, அந்த காஃபி கம்பெனி வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காஃபி கம்பெனி பண்ணுற விஷயம் காஃபி பிடிக்குது அப்படின்னா அந்த கம்பெனியை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து அவரோட ஸ்ட்ராட்டஜி. நாலாவது point, invest in what you understand. So ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதே ஒரு ஆர்ட்டுன்னு சொல்கிறாரு. நீங்கள் அதை கற்றுக்கொள்வதற்கும் அதில் சிறப்பாக வளர்வதற்கும் பேஷன்ஸ் தேவை. இதுதான் வாரன் பஃபட்டோட கம்ப்ளீட் அனாலஜி அண்ட் ஃபிலாசபி. இன்வெஸ்டிங்கை பற்றி Warren Buffett என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்வெஸ்டிங் is an art, அதாவது ஒரு கலை. நீங்கள் அதை கற்றுக்கிட்டு ஷைன் பண்ணணும் அப்படின்னா ஒரு முக்கியமான தேவை அப்படின்னா அது பேஷன்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டம் லைனாக வந்து இங்கே முடிக்கிறார் இன்வெஸ்டிங்கை பற்றி. அகெயின் Buffett வந்து அவரோட philosophy was influenced by Benjamin கிரஹாமோட கோட்பாடுல இருந்து தான். பெஞ்சமினோட புத்தகம்னு சொன்னேன் அப்படின்னா த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டார். நேரம் கிடைச்சா அந்த புக்கை வாங்கி படிங்க. Alright. Buffett retirement, what is next for Berkshire Hathaway? May third twenty twenty five அன்னைக்கு ஆனுவல் ஷேர் ஹோல்டர் மீட்டிங் அப்போ Warren Buffett வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட் வந்து அறிவிச்சாரு. பட் ரிட்டையர்மெண்ட் வந்து இமீடியட்டா இருக்காது. ரிட்டையர்மெண்ட் வந்து எண்ட் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து, அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் still he's going to be there. அப்பதான் வந்து அந்த கிரெக் ஏபிளோட அவருக்கு டிரான்சிஷன் வந்து கொடுக்க முடியும். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கிரெக் ஏபிள்கே வந்து இது தெரியாது. Warren Buffett வந்து கிரெக் ஏபிளை வந்து சிஇஓவா வந்து அனௌன்ஸ் பண்ண போறான்ற விஷயமே அவருக்கு தெரியாது. அவருமே it's a surprise and ஷாக்ல தான் இருந்தார். இப்போ பெரிய கொஸ்டின் என்னன்னா, can Berkshire Hathaway remain strong without Buffett? இதுக்கு வந்து ஆன்சர் it's too early. இதுக்கு நம்ம வந்து பொறுத்து தான் வந்து பார்க்கணும். ஏன்னா பெர்க்ஷயரோட ஒரு பெரிய தூண் அவர் பஃபட் வந்து, அவர் தான் வந்து அடிமட்டத்துல இருந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஜெயண்டா வந்து பில்ட் பண்ணியிருக்காரு. அவர் இல்லைன்ற பட்சத்துல there will be little bit of shakes வரதான் செய்யும். பட் கிரெக் ஏபிளோட கேப்பபிலிட்டியும் வாரன் பஃபட்டுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் பார்க்கணும். Time is time will answer. Will a Greg Abel be able to hold Buffett legendary standards and principles? இதுக்கும் வந்து we need to wait and watch. ஏன்னா பட் என்னோட என்னோட டேக் என்ன அப்படின்னா, Greg Abel டெஃபினட்டா வந்து he will he's trusted lieutenant of Warren Buffett. அவர் டெஃபினட்டா இன்னைக்கு இனிமேல் அதை ஸ்டாண்டர்ட்ஸை வந்து ஹோல்ட் பண்ணுவார் தான் நான் நம்புறேன். பட் டைமுக்கான ஸ்ட்ராட்டஜி திங்கிங்கும் வந்து மாற்றுவார், இல்லை மாற்றணும், அடாப்ட் ஆகணும். ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது, பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். Greg Abel, the future of Berkshire Hathaway. யார் இந்த Greg Abel? Imagine ஒரு கெனடியன் பையன் வந்து எட்மண்ட்ல சைல்ட்ஹுட் ஏஜ்ல ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை ஃபில் பண்ணிட்டு டிஸ்கார்டட் பாட்டில்ஸை க்ளீன் பண்ணிட்டு பாக்கெட் மணியை ஏர்ன் பண்றார். அவர் தான் Greg Abel. Born in nineteen sixty two. Greg Abel வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் ஆல்பர்டால அக்கௌண்ட் வைக்கிறாரு. பிரைஸ் வாட்டர் ஹூப்பர்ல வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்றாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கம்பெனியான கேல் எனர்ஜில வந்து ஜாயின் நைன்டீன் நைன்டி டூல தான் வந்து Berkshire Hathaway எனர்ஜிக்குள்ள வந்து ஜாயின் பண்றாரு. அப்போ ஜாயின் பண்ணப்ப அவரோட ஷார்ப் பிஸ்னஸ் இன்ஸ்டிங்க்டும் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங்குமே வந்து பஃபட்டோட அட்டென்ஷனுக்கு போகுது. அந்த ரெண்டு பாயிண்ட்லயுமே வந்து பஃபட் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆறாரு Greg Abel. பஃபட்டோட ட்ரஸ்டட் லியூட்டினண்டா வந்து Greg Abel வந்து ஓவர் the பீரியட்ல வந்து வளர்றார். Greg Abel வந்து பெர்க்ஷயர் நான் இன்சூரன்ஸ் ஆபரேஷனை வந்து பல வருஷமா வந்து நிறுவுறார். இப்போ மே தேர்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் வந்து சிஇஓவா வந்து ஸ்டெப் அப் பண்ணி நிர்வகிக்க போறாருன்ட்டு பஃபட் வந்து அனௌன்ஸ் பண்றாரு. ஏபிளோட ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங்கும் ஃபினான்சியல் டிசிப்ளினுமே வந்து ரெண்டுமே கீன்ற பாயிண்ட்டை வந்து Warren Buffett மிக நம்புறாரு. அவர் இந்த ரெண்டு பிரின்சிபலுமே வந்து கண்டினியூஸாக கண்டினியூ பண்ணுவார் அப்படின்றத Warren Buffett வந்து நம்பகத்தன்மையோட இன்னும் இருக்கிறார். Greg Abel-ஓட strategic thinking and financial discipline பெர்க்ஷயரோட future சக்சஸ்க்கு key ஃபேக்டராக அமையும். பஃபட்டோட பிரின்சிபல் Greg Abel-க்கு ஆழமாக பதிஞ்சு இருக்கின்றனால பெர்க்ஷயர் வந்து செட் டு ஸ்ட்ராங் தான்ட்டு Warren Buffett தீர்க்கமாக நம்புறார். Warren Buffett அண்ட் Greg Abel-ஓட சில இன்சைட்ஸ், சில சுவாரஸ்யமான இன்சைட்ஸ் பார்க்க. The three hundred and forty eight billion cash war chest, அதாவது இப்போ Warren Buffett ரிட்டையர் ஆக போறாரு. இந்த ரிட்டையர்மெண்ட் டைம்ல வந்து அவர் எவ்வளோ கேஷ் கஜானால இப்போ வச்சுட்டு போறாரு பார்த்தீங்கன்னா three hundred and forty eight billion cash. எதுக்கு? Berkshire Hathaway கம்பெனிக்கு அவர் கேஷாக இப்போ வச்சுட்டு தான் போறாரு. இது உண்மையிலேயே வந்து it's a world record சொல்லலாம். ரெக்கார்ட் பிரேக்கிங் மணிங்க இது வந்து three hundred and forty eight billion வந்து. அண்ட் இவ்வளோ ரிசர்வை வந்து ஒரு கம்பெனிக்கு வச்சுட்டு போறாருன்னா ரொம்ப ரொம்ப நல்ல நிலைமையில தான் வந்து விட்டுட்டு போறாரு. இப்போ இந்த இருக்கிற மணியை எப்படி Greg Abel வந்து யூட்டிலைஸ் பண்ண போறாரு, அவரோட பிளான்ஸ் என்னவா இருக்க போகுது, எந்த செக்டர்ல வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, யாருக்கு ஹை ஸ்டேக்ஸ் வந்து கொடுக்க போறாங்க, இதெல்லாம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா the secret neighbour story. Back in nineteen நைன்டில வந்து Greg Abel வந்து just few blocks away from Warren Buffett-ஓட வீட்டுக்கு இருந்தாராம். அதாவது Warren Buffett எங்க தங்கியிருந்தாரோ ஃபியூ பிளாக்ஸுக்கு தள்ளி தான் வந்து Greg Abel-உமே வந்து ஸ்டே பண்ணியிருந்தாராம் எப்போ பேக் இன் நைன்டீன் நைன்டில. பட் அந்த டைம்ல இவங்க எதுவும் மீட் பண்ணதில்லையா, எந்த கான்டாக்ட்ஸுமே வந்து பண்ணிக்கிட்டது இல்லையா, even though they are very closer ப்ராக்சிமிட்டியில் இருந்தார். இது வந்து unexpected twist. It's a fascinating தகவல் கூட இது வந்து. மூணாவது பார்த்தீங்கன்னா ஏபிள்ஸ் எனர்ஜி எம்பையர். அதாவது Greg Abel-ஓட லீடர்ஷிப்ல Berkshire Hathaway energy வந்து ட்ரிபிள் த ஏர்னிங், அதாவது Greg Abel வந்து ட்ரிபிள் டைம்ஸ் வந்து ஏர்னிங்ஸை வந்து கொண்டு வந்திருக்காரு. இதனால வந்து பெரிய மிகப்பெரிய லாபமும் அவங்க வந்து ஈட்டி கொடுத்துருக்காரு. அது போக மேஜர் அக்விசேஷன், அதாவது அக்விசேஷன் நிறைய வந்து Berkshire Hathaway வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி கம்பெனிஸ் அக்வயர் பண்ணதில் வந்து என்வி எனர்ஜியும் டாமினன்ட் எனர்ஜி நேச்சுரல் கேஸ்ன்ற அசட்டும் இந்த ரெண்டு ஆர்கனைசேஷன் தான் வந்து இருக்குலே பெரிய கேபிட்டல் உள்ள கம்பெனியை அக்விசேஷன் பண்ணியிருக்கிறாங்க Greg Abel-ஓட லீடர்ஷிப்பில். அதே மாதிரி நாலாவது பாயிண்ட்டு இந்த surprise announcement. Even Greg himself அங்கே வந்து அந்த மீட்டிங்கில் இருந்தாலுமே அவருக்கு வந்து முன்கூட்டியே தெரியல இந்த மாதிரி Warren Buffett வந்து CEO வந்து கிரெக் தன்னை அனு அறிவிக்க போகிறான்ட்டு முன்கூட்டியே அவருக்கு தெரியல. So the moment Q and A செஷனில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் வந்து Warren Buffett வந்து அனௌன்ஸ் பண்ணார், Greg Abel தான் வந்து அடுத்த C E O of Berkshire Hathaway. It's a shocking surprise. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு போலையாட்டு. அப்புறம் நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஏபிள்ஸ் லீடர்ஷிப் சேலஞ்ச். இப்போது ஏபிள் வந்து have to see three hundred and ninety thousand எம்ப்ளாயிஸை வந்து அவர் வந்து ஓவர்சீ பண்ணணும். இப்போ அவரோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா வாஸ்ட் போர்ட்ஃபோலியோ.
இன்க்ளூட்ஸ் பிஎன்எஸ்எஃப் ரயில்வே இருக்குது, டெய்ரி குயின் இருக்குது, சி கேண்டிஸ் இருக்குது அண்ட் ப்ரூக்ஸ் ரன்னிங் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மூணு நாலஞ்சு போர்ட்ஃபோலியோஸ் வந்து அவருக்கு பெரிய மேஜரான போர்ட்ஃபோலியோஸ் வச்சுருக்காரு. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவரை அவரோட ஸ்டெப்ஸ் அஸ் அ CEO வந்து what is going to take and what are the strategic thinking அவர் என்ன கொண்டு வராருன்றதை பார்க்கணும். But investors and all the leaders are waiting for the next step and announcements. அந்த இதில் recommendations and my point of view, நம்ம எப்படி வாரன் பஃபட்டோட விஸ்டத்தை நம்ம அப்ளை பண்ண பார்க்கலாம். நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் நம்மளோட ஆர்வத்தை கண்டுபிடிக்கணும். That is, find what excites you in finance. Number two, read books like Buffett Letters to Shareholders. அதாவது நம்ம நிறைய books about financial and leadership and strategic thinking, இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இந்த மார்க்கெட்டில் இருக்குது. நிறைய பெரிய பெரிய லீடர்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ்லாம் வந்து புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நம்ம தேடி படிக்கணும். அதே மாதிரி நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா, always think in a long term like Warren Buffett. Long term is always a key with patience. Number four பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி ஓவர் குவான்டிட்டி. பஃபட் எப்பயுமே வந்து குவாலிட்டியை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவார். அதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இருக்கும். நான் நூறு ஸ்டாக் வாங்குற இடத்துல எனக்கு ஐம்பது ஸ்டாக் வாங்கினாலும் அது குவாலிட்டியாக இருக்குதா அப்படிங்கிறதான் அவரோட கண்ணோட்டமாக இருக்கும். நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா, stay financially disciplined but avoid unnecessary expenses and focus on savings and investing wisely. தேவையில்லாத செலவை நம்ம குறைச்சிட்டு இன்வெஸ்டிங்கில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போது செலவுகளை கம்மி பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு ஷேர்ஸ் சேர்த்து வாங்க முடியும்னா அதற்கு நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றாரு. அதே மாதிரி கன்சிஸ்டன்சி is a கீன்னு சொல்கிறாரு. நம்ம கன்சிஸ்டண்ட்டாக வந்து இன்வெஸ்டிங்கை வந்து நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா எதுவும் கேப் விட்டுறாம ஒரு நாள் வந்து நமக்கு அது சர்ப்ளஸான அமௌண்ட்டாக வந்து அது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக பஃபட்டோட ரிட்டையர்மெண்ட் வந்து ஒரு ஷிஃப்ட் வந்து இருக்குது இந்த ஃபினான்ஷியல் ஹிஸ்ட்ரியில். பட் அவரோட ஃபிலாசபிஸ், அவரோட கோட்ஸ் இதெல்லாம் வந்து it is definitely going to help the younger generation or the upcoming investors. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலுமே வந்து நீண்ட கால நோக்குடன் செயல்படுங்கள்ன்றதான் வந்து பஃபட்டோடவே. அதாவது long term is the key with consistency and patience. இதுதான் பஃபட் வே. ஆல்ரைட், ஃபைனலாக the market will always change but our decisions shape our ஃபியூச்சர்ன்பாங்க. அதாவது சந்தை எப்போதுமே வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்முடைய தீர்க்கமான தீர்மானங்கள் நம்மை முன்னேறச் செய்யும். வாரன் பஃபட்டோட லெகசி வந்து பியாண்ட் டைம் இருக்க போகுது. அவரோட கோட்ஸ் அண்ட் விஸ்டம்ஸ்லாம் வந்து புக்லேயும் அவரோட ஷேர் ஹோல்டருக்கு அனுப்பிச்ச லெட்டர்ஸ் மூலமாகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேர்ல்டு வைடில் இருக்கிறதுனாலையும் அவரோட இது எல்லாமே வாழப்போகுது beyond time. But are you ready to think long term like Buffett? நீங்கள் என்னென்ன முதலீட்டு தத்துவங்களை பின்பற்றுகிறீர்கள்? பஃபட்டோட அப்ரோச்சில் உங்களுக்கு எந்த லெசன்ஸ் மிக இம்பேக்டாக இருந்துச்சு? கிரெக் ஏபிளோட லீடர்ஷிப்பை என்ன எதிர்பார்க்குறீங்க? Comment below, share your thoughts on Buffett legacies and what excites you most about Berkshire Hathaway future. Let's keep learning, investing and building wealth with discipline. Thank you guys.